கிருஷ்ணர் எப்பவுமே ஒன்னு சொல்லுவாரு, திரௌபதியை விட banumathy ரொம்ப சிறந்தவன். அது எப்படி? அவளை பத்தி முழுசா பாத்துருவோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மகாபாரதத்துல சூது நடக்கிறப்போ பாஞ்சாலிய துகிலுரிச்சி அசிங்கப்படுத்தினது எல்லாருக்கும் தெரியும். இருக்கிறதுலயே அதிகமா கோவப்பட்டது யாருன்னா banumathy தான், துரியோதனனோட manaivi. அந்த நிகழ்ச்சி நடந்ததுக்கு அப்புறம் banumathy அறைக்குள்ள துரியோதனன் வர்றான். banumathy கேக்குறா, இந்த மாதிரி எனக்கு நடந்திருந்தா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? உங்க அம்மாவுக்கோ இல்ல உங்களோட தங்கை துச்சலைக்கோ, ஏன் உங்களுக்கே ஒரு மகள் இருக்கிறா, அவளுக்கோ நடந்திருந்தா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? நீங்க பண்ணது பெரிய தவறு அப்படின்னு திட்டுறா. அதுக்கப்புறம் நீங்க திரௌபதி கிட்ட மன்னிப்பு கேக்குற வரையும் நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன்னு 13 வருஷங்களா துரியோதனன் கூட பேசாம இருந்த manaivi தான் banumathy. ஆனா துரியோதனனுக்கும் பானுமதிக்கும் இருந்த காதல் மிக பெரியது. கலிங்க நாட்டுல பானுமதிக்கு சுயம்வரம் நடந்துச்சு. banumathy எல்லா நாட்டு மன்னர்களையும் பார்த்தா. ஆனா துரியோதனனை மதிக்கவே இல்ல. நான் துரியோதனனுக்கு banumathy ரொம்ப பிடிச்சு போச்சு. இவள் ரொம்ப பேரழகியா இருக்கா, இவளை எப்படியாவது திருமணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறான். ஆனா banumathy துரியோதனனை பார்க்கவே இல்ல. கோபமான துரியோதனன் பானுமதியை கடத்திட்டு வந்து திருமணம் பண்ணி வச்சுக்கிறான். பானுமதிக்கு முதல்ல துரியோதனன் மேல கோவம் இருந்தாலும் அவன் ஒரு சிறந்த வீரன். அதனால பானுமதிக்கு துரியோதனனை கொஞ்சம் கொஞ்சமா புடிச்சு போகுது. ஆனா துரியோதனனுக்கு மனசுக்குள்ள இவ சுயம்வரத்துல நம்மள மதிக்காம இருந்தவ தானே அப்படின்ற எண்ணம் அவள் உள் மனசுல இருந்ததுனால banumathy கிட்ட பேசாமலே இருந்தான். அப்போ banumathy ஒரு வசிய மருந்த கலந்து துரியோதனனுக்காக வச்சிருந்தான். ஆனா துரியோதனன் அதை குடிக்காம கீழே ஊத்த அத பாம்பு குடிச்சி அந்த பாம்பு banumathy பின்னாடி வந்துருச்சு. இத ஒரு நாள் துரியோதனன் பாத்துட்டான். அப்போதான் banumathy நான் உங்களுக்காக தான் இந்த வசிய மருந்த வச்சேன்னு சொல்ல துரியோதனனுக்கு அப்பதான் banumathy மேல இருந்த காதல் புரிஞ்சிச்சு. இப்போ குருஷேத்திர போரோட 18வது நாள் துரியோதனன் சாகர நிலைமையில கிடக்குறான். banumathy போர்க்களத்துக்கு ஓடி வந்தா. திரௌபதியை திட்டுறா, பீமனை திட்டுறா, நானும் சாக போறேன்னு சொல்றா. துரியோதனன் சொல்றான், நமக்கு ஒரு பெண் இருக்கிறா, அவளுக்காக நீ உயிர் வாழணும் பானுமதின்னு சொல்றான். சொல்லிட்டு அங்கேயே இறந்து போறான். ஆனா banumathy துரியோதனன் கூடயே சாகணும்னு முடிவு பண்ணா. துரியோதனனுக்காக seethai ரெடியா இருந்துச்சு. banumathy உடன்கட்டை ஏற தயாரா இருந்தா. ஆனா அதுக்கு முன்னாடியே என்ன நடந்துச்சுன்னா, துரியோதனனோட சிதையில தீ வச்சாங்க. இப்போ banumathy தன்னோட ரெண்டு கைகளையும் வானத்தை உயர்த்தி கும்பிடுறா. சிவபெருமானே இந்த உயிரை ஏத்துக்கோங்க அப்படின்னு கும்பிடுறா. வானத்து மேகங்கள் எல்லாம் இருண்டுச்சு. இடியும் மின்னலும் மாறி மாறி விழுந்துச்சு. பானுமதியோட உடல்ல இருந்து ஆவி பிரிஞ்சு வானத்துக்கு போச்சு. கருமேகம் மறைஞ்சது. சிவனுக்கு பிடிச்ச ஆவாரம்பூ கிருஷ்ணரோட கையில வந்து விழுந்துச்சு. banumathy சிவலோகம் போயிட்டான்னு கிருஷ்ணர் நினைச்சுக்கிட்டாரு. இப்படி துரியோதனன் இறந்த உடனேயே உடல்ல வலியே இல்லாம banumathy உயிரை விடுறா. இப்படி மகாபாரதத்துல சிறந்த pathini, நல்ல உள்ளம் கொண்டவள், நியாயத்தின் பக்கம் நின்றவள் தான் banumathy. இந்த மாதிரி நிறைய கதைகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.